சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி 15 புதிய வழித்தடங்களில் விரைவில் அரசு விரைவு பேருந்து சேவை. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழகத்தில் 15 புதிய வழித்தடங்களில் பேருந்து சேவையை தொடங்க அரசு விரைவு போக்குவரத்து கழகம் திட்டமிட்டுள்ளது. தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு தினமும் 1080க்கும் மேற்பட்ட அரசு விரைவு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் பயணிகளின் வரவேற்பு அதிகம் உள்ள புதிய வழித்தடங்களை தேர்வு செய்து பேருந்துகளின் இயக்கத்தை அதிகரிக்க அரசு விரைவு போக்குவரத்து கழகம் திட்டமிட்டுள்ளது. மேலும் இதுகுறித்து விரைவு போக்குவரத்து கழக அதிகாரிகள் கூறியதாவது: அரசு விரைவு போக்குவரத்து கழகம் சார்பில் கேரளத்தின் வைக்கத்திலிருந்து வேளாங்கண்ணிக்கும் கோவையிலிருந்து மன்னார்குடிக்கும் புதிய வழித்தடங்களில் பேருந்து சேவை சமீபத்தில் தொடங்கப்பட்டது. இந்த வழித்தடங்களில் பயணிகளிடையே நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. இதனிடையே திருச்சியிலிருந்து திருச்செந்தூர் வழித்தடங்களில் 3 விரைவு பேருந்துகள் இயக்கப்பட்டு வரும் நிலையில் இந்த வழித்தட பேருந்துகளில் பயணிக்கும் பயணிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப இவ்வழித்தடத்தில் மேலும் 2 பேருந்துகள் என ஆக மொத்தம் 5 பேருந்துகளை இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் இது தவிர பயணிகளின் வரவேற்பு அதிகம் உள்ள மன்னார்குடி முதல் பெங்களூரு வழித்தடம் உள்பட மேலும் 15 புதிய வழித்தடங்களை தேர்வு செய்து பட்டியல் தயாரித்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த வழித்தடங்களில் பேருந்துகளை இயக்குவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்றனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் தமிழகத்தில் 15 புதிய வழித்தடங்களில் பேருந்து சேவையை தொடங்க அரசு விரைவு போக்குவரத்து கழகம் திட்டமிட்டுள்ளது. அதன்படி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு தினமும் 1080க்கும் மேற்பட்ட அரசு விரைவு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. மேலும் அரசு விரைவு போக்குவரத்து கழகம் சார்பில் கேரளத்தின் வைக்கத்திலிருந்து வேளாங்கண்ணிக்கும் கோவையிலிருந்து மன்னார்குடிக்கும் புதிய வழித்தடங்களில் பேருந்து சேவை சமீபத்தில் தொடங்கப்பட்டது. இந்நிலையில் பயணிகளின் வரவேற்பு அதிகம் உள்ள புதிய வழித்தடங்களை தேர்வு செய்து பேருந்துகளின் இயக்கத்தை அதிகரிக்க அரசு விரைவு போக்குவரத்து கழகம் திட்டமிட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.